ஏஆர் முருகதாஸ் அண்ட் நம்ம சிவகார்த்திகேயன் இவங்களோட கூட்டணியில் உருவாக்கி இருக்கக்கூடிய திரைப்படம் மதராசி திரைப்படம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் படம் வந்து ரிலீஸ் ஆக போகிற நிலையில இப்போ ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. ட்ரெய்லருக்கு வந்துட்டு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திரைப்படத்து மேல ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு. திரைப்படம் நம்ம ஏஆர் முருகதாஸுக்கு ஒரு கம்பேக் படமா இருக்குமா, அதே மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு அடுத்த ஒரு வெற்றி படமா அமையுமா அப்படின்றத பாக்குறதுக்காக ரசிகர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒருவேளை இந்த திரைப்படம் வந்துட்டு ஒரு மாதிரி ரசிகர்கள் மத்தியில தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா பெரிய ஒரு விமர்ச விமர்சிப்பை வந்துட்டு சந்திக்க வேண்டிய ஆரம்பிச்சிரும் படம் வந்துட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது விமர்சனத்துக்கு மத்தியில இந்த திரைப்படம் வந்துட்டு வெற்றி பெறுமா இல்லைன்னா விமர்சன புயல்ல சிக்குமா அப்படின்றது தான் பல பேரோட கேள்வியாவே இருக்கு. மதராசி திரைப்படம் எப்படி வரும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல. தமிழ் சினிமால இருந்திருக்கக்கூடிய உச்ச நடிகைகள்ல ஒருத்தவங்க தான் நம்ம நடிகை சமந்தா அப்படின்னு சொல்லலாம். நடிகை சமந்தாவை எல்லாருமே நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. காரணம் அவங்க நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்ற அளவுக்கு இருந்திருப்பாங்க. அண்ட் நடிகை சமந்தா வந்துட்டு நோய்வாய் நிலைமை ஏற்பட்டு அதனால சினிமால இருந்து கொஞ்ச நாள் பிரேக் விட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா தமிழ் சினிமால அவங்களுக்கு வாய்ப்பு வந்துட்டு குறைய ஆரம்பிச்சு அது கூடவே இப்ப தெலுங்கு சினிமாலையும் அவங்களுக்கு வந்துட்டு சினிமா வாய்ப்பு குறைந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நடிகை சமந்தா வந்துட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். அது என்னன்னா, இதுக்கப்புறம் சினிமால வந்துட்டு நடிக்க கூடாது அப்படின்ற முடிவு தான் எடுத்திருக்காங்களாம். சினிமால நடிக்காம இயக்கத்திலையும் பிசினஸ்லயும் வந்துட்டு ஃபுல் ஃபோக்கஸ் கொண்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இதுக்கப்புறம் சமந்தாவோட இயக்கத்துல திரைப்படங்கள் வெளிவரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்க சினிமாக்கு பிரேக் விட்டதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நடிகர் டிஆர் பேசியிருக்கக்கூடிய விஷயம் இப்போ இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு. அதாவது பத்திரிகையாளர்கள் செய்த ஒரு வேலையால அரசியலுக்காக என்னோட நண்பர் கேப்டனோட நட்பை வந்துட்டு நான் இழந்தேன். அதாவது கேப்டன் விஜயகாந்தோட நட்பை அரசியல்னால நான் வந்துட்டு இழந்துட்டேன். இப்போ இதே மாதிரி தான் அரசியல்ல வந்துட்டு நம்ம தளபதி விஜய் உள்ள இறங்கியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த அரசியலுக்காக நான் என்னைக்குமே விஜயோட நட்பை கூட இழக்க மாட்டேன் அப்படின்னு டி ஆர் ராஜேந்திரன் வந்துட்டு அதிரடியான ஒரு பேட்டியை வந்து கொடுத்திருக்காரு. இந்த பேட்டியில அவர் இது கூடவே என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஜினி, கமல், விஜய் இவங்கள மாதிரி நடிகர்களோட நட்பை என்னைக்குமே நான் வந்துட்டு அரசியல் காரணத்துக்காக என்னைக்கும் இழக்க விரும்பல. ஒருத்தரோட நட்பை வந்துட்டு நான் இழந்துட்டேன், இவங்களோட நட்பையும் நான் அப்படி இழக்க விரும்பல அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. டி ஆர் ராஜேந்திரனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ஸ்ல.